லாஸ்ட்டாக நான் எங்கே போயிருந்தேன் அப்படின்னு சொன்னால் வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு கொண்டு தான் போயிருந்தேன். அதுக்காக நான் என்ன ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஜெனி பியூட்டி கேருக்கு தான் போயிருந்தேன். ஏன்னு சொன்னால் ஃபேஷியல் ரெண்டு போடுவோம்னுட்டு. உண்மையில் எனக்கு கிடைச்ச ரிசல்ட்ஸ் நான் நினைச்சதை விட வேறு லெவலாக இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ பல பேருக்கு உதவி செய்யும். என்று சொன்னால் புதுசாக ஃபேஷியல் பழகுறாக்களுக்கும் என்னென்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே போட்டிருக்கிறேன். நார்மலாக யாருமே விடுறதில்லை. நான் கேட்டிருந்தேன், அவர் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இவங்க வந்து ஜஃப்னா டவுனுக்குள்ள ஒரு ஷாப் வச்சு நடத்துகிறாங்க. அதை விட ஸ்பெஷலாக இன்னும் ஒரு விடயத்தையும் செய்கிறாங்க. கஸ்டமர்களுக்கு ஏற்ற வகையில் கஸ்டமர்கிட்ட வீடுகளோ அவை இந்த இருப்பிடத்துக்கு சென்று ட்ராவலிங் சார்ஜ் இல்லாமல் ஃபேஷியல் செய்துட்டு வராங்க. கல்யாண ஃபங்க்ஷன்ஸ், அதாவது கல்யாண மாப்பிள்ளைகள், கல்யாண பொம்பிள்ளைகள், மாடல் செய்கிறார்கள், பர்த்டே பாய்ஸ், பர்த்டே கேர்ள்ஸ், அப்படியான எல்லா ஃபங்க்ஷனுக்குமே இவங்கள் வந்து ஃபேஷியல் செய்துட்டு இருக்கிறாங்க. அதே போல் இவங்க மெடிக்யூ பெடிக்யூன்னு சொல்ல ரெண்டு விஷயத்தை செய்கிறாங்க. எனக்கு இந்த மெடிக்யூ பெடிக்யூ வந்து புதுசாக இருந்தது. நான் இதுக்கு முதல் கேள்விப்பட்டதே இல்லை. சின்ன சின்ன வீடியோஸ் பார்த்துருக்கிறேன், நான் கேள்விப்பட்டதில்லை. இது இந்த விளக்கத்தை நான் இதில் சொல்ல போகிறேன்னு வடிவாக கேளுங்கோ. நான் ஃபேஷியல் செய்ய போக அங்கே வந்து பெடிக்யூ செய்துட்டு இருந்தார். பெடிக்யூ என்ன என்னன்னு சொல்லி நான் கேட்க கேட்கல தான், இது என்ன விடயம் அப்படின்னு சொல்லி கேட்க கேட்கல தான் இந்த விளக்கத்தை சொல்லிச்சுன்னா, மெடிக்யூ அப்படின்னு சொன்னால் கைகளை அலங்கரிக்கிற முகமாக அதுக்கு தேவையான க்ரீம்ஸை யூஸ் பண்ணி அதுக்கு தேவையான மசாஜை பண்ணி அதை வடிவமைக்கிறதான் மெடிக்யூன்னு சொல்கிறது. பெடிக்யூ அப்படின்னு சொன்னால் காலுக்கு தேவையான, அதாவது கால் பாதங்களுக்கு தேவையான, நகங்களுக்கு தேவையான க்ரீம்களை யூஸ் பண்ணி அதை வந்து மெருகூட்ட, அதனுடைய அழகை வந்து மெருகூட்டுறது தான் பெடிக்யூன்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையில் அது வித்தியாசமாக இருந்துச்சு. அதோட அவுட்புட்டும் வேறு லெவலாக இருந்தது. என்னால் வீடியோ எடுக்கலாம் போச்சு, நான் ஃபேஷியல் எடுத்து கொண்டு இருந்ததால் அந்த வீடியோவும் நான் செய்து உங்களுக்காக போடுவேன், அதுக்காகவே பாருங்க. அதை தாண்டி இந் இந்த டைம் எல்லாம் எனக்கு சரியாக நொந்தது. நொந்தாலுமே அவுட்புட் பார்க்க வேறு லெவலாக இருந்தது. நீங்களும் இது போல் ஃபேஷியல் செய்ய விரும்புகிறீங்கள் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சைபர் எழுபத்தி ஆறு அறுபத்தி ஐந்து பதினொன்று எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு என்ற இலக்கத்தினூடாக தொடர்புகளை மேற்கொண்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபேஸ்.